எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திருவண்ணாமலை மாவட்ட திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிற my we three ads உறுப்பினர் தான் பேசுகிறோம். இப்போ நாங்கள் வந்து திருவண்ணாமலையில் இருக்கிற இஓடபிள்யூ ஆஃபீஸ் தான் வந்திருக்கிறோம். என்னென்ன மனு கொடுத்துருக்குறோம்னா, நாங்கள் யாரும் வந்து my we three நிறுவனத்தில் நாங்கள் யாரும் பாதிக்கப்படலை. இப்போ கடந்த நாலு ஐந்து மாதங்களாக எங்களுக்கு நாலு மாதமாக எங்களுக்கு பணம் சம்பளம் வராததுக்கு காரணம் அசோக் ஸ்ரீநிதி என்ற ஒரு நபரால் மட்டும்தான் எங்களுக்கு இன்கம் வந்து பாதிக்கப்படுது, எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. நிறுவனத்தால எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கிறோம். இந்த கம்ப்ளைண்ட் சென்னையில் இருக்கிற இஓடபிள்யூ ஆஃபீஸ்க்கு இதை வந்து மாற்ற அனுப்ப சொல்லி எங்களுக்கு மனு கொடுத்து கோரிக்கை நாங்கள் வச்சிருக்கிறோம். அவங்களும் எங்களுடைய மனு வந்து ஏற்றுக்கினாங்க. உடனே வந்து இதுக்கான ஸ்டெப்பை நாங்கள் எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. எங்களுடைய மனுல வந்து பார்த்தீங்கன்னா எம்டி வெளியில வரணும், எங்களோட இன்கம் வந்து செகண்ட் ஆப்ஷன், எங்களுக்கு நல்லது செய்யற எங்களோட எம்டி வந்து வெளியில வரணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு நாங்கள் எங்களுடைய வாழ்வாதாரம் எந்த வகையிலும் பாதிக்கப்படலை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கிறோம். கம்பெனியால my we three ads என்ற கம்பெனியால எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு கம்பெனி நாங்கள் வந்து மனு கொடுக்க வந்திருக்கிறோம். அரசு அதிகாரிகள் தயவு செய்து இந்த மனுவை ஏற்றுக்கணும். எங்களை மாதிரி பாதிக்கப்பட்ட குடும்பத்தாருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி தருமாறு நாங்கள் பணியுடன் கேட்டுக்கொள்கிறோம். நீதி கொடுக்கணும். அசோக் ஸ்ரீநிதி வந்து பாத்தீங்கன்னா அவர் சொல்ற அந்த பொய்யான வழக்கை ரத்து பண்ணணும். எங்களுடைய ஏழை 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 குடும்பம் எங்களுடைய வாழ்வாதாரம் உயர்த்தப்படணும்.
நாங்க எல்லாருக்கும் my we three ஆட்ஸுக்கு சப்போர்ட் பண்றோம்.
நாங்க எல்லாருடைய சப்போர்ட்டையும் my we three ads என்ற நிறுவனம் சப்போர்ட்.
We support my V three ads.
My three ads.